தண்ணியை கஷ்டப்பட்டு எடுத்து எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. தான் போய் ஹெல்ப் பண்ணலான்னு போனாலும் தன்கிட்ட மூஞ்சி கொடுக்காம கோவமாக பேசுகிறதுனால வேறு வழி இல்லாமல் கருணா அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. இவங்க பாட்டு தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு கருணா நேராக போய் அவங்க ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டு இதை பற்றி சொல்கிறாரு. என்னடா இது அநியாயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவருமே ஷாக் ஆயிடுறாரு. நீ வா, அவளுக்கு டீயும் பிஸ்கெட்டும் ஏதாச்சும் கொடுக்கலாம், நீ ஏதாவது ஹெல்ப் பண்ண அவளுக்கு, நான் போனால் தான் என்னை திட்டுறான்ற மாதிரி சொல்லி அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வராரு. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயந்தி சித்ராவோட அம்மா வந்துட்டு ஜன்னல் வழியாக வந்துட்டு இந்து கஷ்டப்படுறத பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சித்ராவும் வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்து அவங்க அப்பா பார்த்தாருன்னா கோவப்படுவார், ஒழுங்காக போய் தூங்கு முதல்ல, உன்னாலேயே அவளாலே தான் இவ்வளோ தூரம் பிரச்சனை ஆச்சு, அவள் எதுக்கு இங்கே வந்தாலும் கடுப்பு வராங்க. ஏம்மா நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, உங்கள் பொண்ணோட ஆசையை யாரோ தெரியாதவங்க வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக உதவி பண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க எனக்காக, நீங்கள் என்னடா இருந்தால் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, அவங்கள பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, இப்படியெல்லாம் பேசாமல் இருக்கலாம்லன்னு சொல்ல, ஏய் போதும் நிறுத்துடி, வேலையை பார்த்துட்டு போய் தூங்குன்னு கோவமாக திட்டி விட்டுறாங்க. ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஜெயந்தியும் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு ஏதாவது இந்துக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு திவாகர் தூங்கிட்டாருன்னு நினச்சி கீழே இறங்கி 2 குடத்தை எடுத்துகிட்டு வராங்க, தண்ணி நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா திவாகர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து எங்கே போகிறேன்னு கேட்குறாங்க. இல்லை அந்த பொண்ணு சரியாக தண்ணி அடிச்சு இது பண்ண மாட்டேங்குது, அதுக்கு தான் அவளுக்கு கற்றுக் கொடுக்கலான்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, போடி உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அமுச்சு விட்டுறாங்க. இன்னொரு வாட்டி வந்து பாருன்னு கோவமாக திட்டி விட்டுறாங்க. இங்கே கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்காங்க நம்ம இந்து. அப்போ கரெக்டாக வந்துட்டு கேடி வராரு. வந்துட்டு சிஸ்டர் கஷ்டப்படுறீங்களா, நாங்கள் டீ எல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி டீ கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல போ அப்படின்ற மாதிரி கோவமாக இது பண்ணுறாங்க. அப்புறமா நான் எதனா ஹெல்ப் பண்ணுறமான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, எனக்கு ஹெல்ப் பண்ண தெரியும், எனக்கு பண்ணிக்க தெரியும், நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கருணா செம காண்டாயிறாரு. என்னடா இந்த பொண்ணு இப்படி சொல்லுதுன்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்ல, அவள் எப்போவுமே இப்படி தாண்டா திமிரு பிடிச்சி தாண்டா பேசுவா, இப்படி பண்ணி பண்ணி தான் இந்த மாதிரி இதுவாயிட்டா அப்படின்னு கோவப்பட்டு இருக்காங்க. எப்படின்னா கஷ்டப்பட்டு விட்டான்னு சொல்லியிருக்காங்க. எடுத்து எடுத்து கஷ்டப்பட்டு ஊற்றிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு கரெக்டாக இதை வந்துட்டு ஜெயந்தியோட தங்கச்சி அவங்க அம்மாவும் பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு ஊற்றிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் நம்மளுக்கு லாபமா, ஆனால் தோத்துட்டா நம்மளுக்கு உண்மையிலே லாபம். சித்ராவோட அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம்ல, அவங்க கோவமாயிடுவாங்க இவ மேலே, இவ தோத்துட்டானா அவங்க பொண்ணு கஷ்டப்படுறதை பார்த்து, அதனால நம்ம இவ தோற்று போயிடணும் தான் நினைக்கணுன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியும். Thanks for வாட்சிங்.